நீ எழுதி வை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன். நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள். அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள். நான் மேய்ச்சல் நிலம் மாடு ஆடு என்றால் சிரிப்பார்கள். மறுபடி அரங்குக்குள்ளே ஆடு மாடு வளர்த்தல் வருமானம், அது வந்து செல்வம், கால்நடைகள் பராமரிப்பு எல்லாம் நடத்துவார்கள். காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா, எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க.
நீ எழுதி வச்சுக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமா பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் உச்சரிப்பார்கள். நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள். ஆனா அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள். நான் மேய்ச்சல் நிலம் ஆடு மாடு என்றால் சிரிப்பார்கள். ஆனால் மறுபடியும் அரங்கிற்குள்ளே ஆடு மாடு வளர்த்தால் வருமானம், அது செல்வம், கால்நடை பராமரிப்பு என்றெல்லாம் பேசுவார்கள். காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா நாங்க, எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க என்று சீமான் பேசியுள்ளார்.